இது Thagaval Thuli விடுகதை பகுதி எண்பத்தி மூணு. புருஷனோ பச்சை குழந்த, பொண்டாட்டியோ கல் நெஞ்சக்காரி, பிள்ளையோ வெள்ளையோ வெள்ளை. இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் குடும்பமே ரத்தமயம். யார் அவர்கள்? வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு. ஐந்து அறை பெட்டிக்குள்ள ஆடும் தோசை திருப்பி. என்ன அது? ஊசல் கடிகாரம். அடிக்காமலே அவள் முதுகெலும்பை எண்ணிடலாம். ஏனென்றால் அது நேற்று முளைத்த பச்சை பிள்ளை. யாரது? வெற்றிலை. சுமை தாங்கும் பலசாலி, ஆனால் அவன் சுத்த சோம்பேறி. யாரது? நத்தை. செடியில் காய்க்காத காய், சமையலுக்கு உதவாத காய், குளியலுக்கே பிறந்த காய். அது என்ன காய்? சிகைக்காய்.